வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ அதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளுக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். உயிர் தெழுந்த பிறகு நீர் சொன்ன காரியங்கள், நீர் கொடுத்த ஆலோசனைகள், நீர் கொடுத்த கட்டளைகளை நாங்கள் கைக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். அருமை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு நடந்த காரியத்தை குறித்து பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தெட்டாம் அதிகாரத்திலையும், மார்க் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரத்திலும், லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரத்திலும், யோவான் இருபது இருபத்தி ஒன்றில் பார்க்க வேண்டும். கடந்த சில ரெண்டு வாரமாக யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தை நாம் பார்த்தோம். அந்த உயிர்த்தெழுந்த பிறகு நாற்பது நாள் தம்முடைய சீஷர்களுடனே கூட இருந்து அவர்களோடு கூட பேசிக்கொண்டே இருந்தார். அதை குறித்து நீங்கள் பார்க்கலாம். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாம் இயேசு உயிரோடு எழுந்த பிற்பாடு அவர் மக்களிடத்தில் சொன்ன வார்த்தைகள் மிக கவனமாக நாம் கேட்க வேண்டும். அந்த ஆலோசனை நான் நிறைவேற வேண்டும். அவர் இந்த உலக அந்த உயிர்த்தெழுந்த பின் பின்பு அந்த நாற்பது நாள் அவர் கொடுத்த அறிவுரைகள் நமக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். ஐயா சொன்ன வார்த்தையை நீங்கள் கடைப்பிடித்தீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது. மார்க் பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அருமை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு அவர் கொடுக்கிற ஆலோசனை ஆலோசனை அறிவுரை, கட்டளை என்று சொன்னால் மிகையாகாது. உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். எல்லா இடங்களிலும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் பிரசங்கியுங்கள். இது நமக்கு கொடுத்த கட்டளை. இந்த கட்டளையை நாம் மீறவே முடியாது. சுருக்கமாக நம்ம போய் ஒரு தெரு பிரசங்கமோ ஒரு கிராமத்தில் நுழைஞ்சி ஊழியத்தை இயேசுநாதரை பற்றி பறைசாட்டினா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பசங்க எங்கேயும் விட மாட்டாங்கடா, இவங்க பொழுது வேலையே இதாவது ஆச்சு, எப்போ பார்த்தாலும் இதுதான், எல்லா இடத்துலையும் வந்து அவங்க கடவுளை பற்றி சொல்கிறாங்க. ஏனென்றால் யான் பெற்ற இன்பம் பெருக வையகம். உண்மையாகவே நீ இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டது உண்மையானால், நல்லா தெரிஞ்சுக்க, நீ இயேசுவை ஏற்றுக்கொண்டது உண்மையானால் சும்மா இருக்க முடியாது, சும்மா இருக்க முடியாது. யாருக்காவது போய் நீ சொல்ல ஆரம்பிப்ப, யாருக்காவது போய் சொல்ல ஆரம்பிப்ப. ரட்சிக்கப்பட்ட சந்தோஷத்தை அடக்கி வைக்கவே முடியாது. ஒருவன் வாயை திறக்காமல் இருந்தானா நீ ரட்சிக்கப்படலைன்னு தெளிவாக அறிவுரை சொல்லுகிறேன். ஆண்டவரிடத்தில் கேட்கிறது என்னென்னா, நம்ம கர்த்தருக்குள்ளே வந்த உடனே, கர்த்தருக்குள் வந்த உடனே யாரும் நமக்கு அடக்கி வைக்கவே முடியாது. உடனே ஆண்டவரை பற்றி அறிவுரை சொல்ல ஆரம்பிப்போம். கர்த்தரை குறித்து எடுத்து உரைக்க ஆரம்பிப்போம். ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நான் இயேசுவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு.
அடுத்த நாள் அடுத்த நாள் இருபத்தி ஏழாம் தேதி நான் ஆலயத்துக்கு கையில் பைபிளோடு போனேன். எல்லோரும் ஆச்சரியப்பட்டாங்க, என்னடா இவர் பைபிளோடு வர ஆரம்பிச்சிட்டாருன்ட்டு. அப்போது எனக்கு என்னுடைய பள்ளிக்கூடத்தில் படித்த என் நண்பர் எதிர்க்கு வந்தார். அவர்கிட்ட போய் நான் ஆண்டவரை பற்றி சொல்ல ஆரம்பித்தேன். அவன் ரொம்ப கோவப்பட ஆரம்பிச்சிட்டான் கோவப்பட ஆரம்பிச்சிட்டான் கை நீட்ட ஆரம்பிச்சிட்டான். ஆனாலும் அவனை விடுறதில்ல, சொல்கிறது என் கடமை. அவனுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தேன் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஒரு ரெண்டு வருஷம் கூட ஆகலை, திடீர்னு ஒரு அலுவலகத்துக்கு நான் போயிருந்தேன், ஒரு கிறிஸ்தவ அலுவலகத்துக்கு போயிருந்தேன். அங்கே அப்படி உட்காந்துருந்தான். நான் இவன் எப்படின்னா இங்கே வந்தான் நான் யோசித்தேன். அவன் உடனே வந்து என் கையை பிடிச்சான். Jawahar, எனக்கா நீ ஜெபம் பண்ணது கர்த்தர் கேட்டுட்டாரு, நான் கர்த்தருக்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டேன், நான் ஆண்டவருக்குள்ளே வர்றேன்ட்டு. அவன் அப்புறம் ஊழியக்காரனாகி சபையின் போதகராக இருந்து மரித்தான். ஆனால் கடைசி வரைக்கும் என்னிடத்துல மிகவும் அன்பாகவே இருந்தார். சமயம் வாய்த்தாலும் வாய்க்கா விட்டாலும் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ண ஜாக்கிரதையாக இருந்து ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது.
சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு. எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு.
அந்த இடத்துல என்ன சொல்றதுன்னா, பவுல் சொல்றாரு தெளிவா, சமயம் வாய்த்தாலும், சான்ஸ் கிடைச்சாலும் சரி, சான்ஸ் கிடைக்காம போனாலும் சரி, திருவசனத்தை பிரசங்கம் பண்ண ஜாக்கிரதையாக இரு, வாய்ப்பு கிடைக்கிறத விட்றாத. சுருக்கமாக சொன்னால், don't lose this golden opportunity. ஒரு தடவை ஒரு சாவு வீட்டில் போய் என்னை பேச சொல்லிட்டாங்க. அப்போ எல்லா அதிகாரிகளும் உட்காந்துருந்தாங்க, மாநிலத்தினுடைய டிஜிபியும் உட்காந்துருக்காரு, எல்லாம் எங்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் உட்காந்துருக்காங்க. எல்லாரும் உட்காந்துருக்கும் போது Jawahar Chelliah சில வார்த்தைகள் சொல்லுவார்னாரு. நான் உடனே பார்த்தேன். ஊழியத்தில் பல வகை உண்டு. அதில் ஒரு வகை என்னென்னா shock treatment evangelism. Shock treatment. நான் சொன்னேன், இன்று அவர் அந்த சவப்பெட்டியில் படுத்திருக்கிறார், நல்லா பாருங்க, நாளைக்கு இதே மாதிரி ஒரு சவப்பெட்டியில் நீ படுக்க போகிற, அதுக்கு முந்தி மனம் திரும்பு அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி ஜெபம் பண்ணிட்டு பேசிக்கிட்டே இருந்தேன். முடிஞ்ச உடனே ஒருத்தர் கை பிடிச்சி சொன்னார், இப்படியாப்பா மிரட்டுவேன், இப்படியா மிரட்டுவேன்ட்டு. வாய்ப்பு கிடைச்ச பொழுதெல்லாம் ஆண்டவரை பற்றி எடுத்து உரைக்க வேண்டும். ஆண்டவர் பல இடங்களிலும் கர்த்தர் சொன்ன காரியம் என்னென்னா, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் என் பிதாவானவர் அவனை கனப்படுத்துவார். எனக்கு அன்பான சகோதரனை சகோதரியே, அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர் பிதாவினுடைய ராஜ்யத்தில் சூரியனை போல் பிரகாசிப்பார்கள். பெரிய பெரிய தேவதாசர்கள், தேவ மனிதர்கள் எல்லாம் தனிப்பட்ட முறையில் ஊழியத்தை செய்து ஆரம்பித்தார்கள். எல்லா இடங்களிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அருள்நாதர் இயேசு சொன்ன அந்த வார்த்தை, இயேசு சொன்ன அந்த வார்த்தை, இயேசு சொன்ன அந்த வார்த்தையை அவர்கள் கடைபிடித்தார்கள். அதுதான் பேரின்ப பாக்கியமாக இருக்கும். ஆண்டவரை பற்றி நம்ம சொல்லுகிறோமா?
குழுவாக அமைத்து ஊழியம் செய்ய வைத்தேன். நான் என்னமோ என் கூட இருக்கிற எல்லா பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு, வாங்க நம்மெல்லாம் கிராம ஊழியம் போகலாம், நம்மெல்லாம் இந்த ஊழியத்தை செய்யலாம், ஆண்டவருடைய கைப்பிரதி கொடுங்க, ஊழியம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி உற்சாகப்படுத்தினோம் உற்சாகப்படுத்தினோம். ஆனால் எனக்கு ஒரு மகிழ்ச்சி, எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இன்றைக்கி விஷுவாணி ஒரு பெரிய ஸ்தாபனம், இந்தியாவில் மிகப்பெரிய சுவிசேஷ ஸ்தாபனம், மிஷினரிகளுடைய ஸ்தாபனம். அந்த ஸ்தாபனத்துக்கு அகில இந்திய தலைவராக இருக்கிற வில்சன் நானகுமார் என்கிட்ட இருந்த பையன், என்கிட்ட இருந்த ஊழியத்தில் இருந்த பையன். அவன் முதல்ல என் என் குழுவில் வந்து ஊழியத்தில் கைப்பிரதி கொடுக்கும்போது என் கூட இருந்த ஒரு அண்ணன் சொன்னார், அப்பா அவன் சின்ன பையனாக இருக்கான்ப்பா, ஒன்பதாம் கிளாஸ் தான் படிக்கிறான், அவன் வேண்டாப்பான்னாரு. நான் சொன்னேன், இல்லைங்க அண்ணன் விட்டுருங்க அண்ணன், பாவம் சின்ன வயசுல அவனை விட்டுருங்க அண்ணன். இன்றைக்கி அவன் ஸ்தாபனத்துக்கு உயர்ந்த தலைவராக இருக்கிறான். நிறைய பேர் நிறைய பேர் சொல்ல முடியும், எத்தனையோ பேர் சொல்ல முடியும். நண்பர் சுவிசேஷ குழு குழுவிலையும் சரி, இந்தியா மிஷினரி மூமெண்ட்லேயும் சரி, பல இடங்களில் என்னிடத்துல ஊழியத்தில் கலந்து கொண்ட பிள்ளைகள் இன்னைக்கு உயர்ந்த சிகரத்தில் இருப்பதை குறித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு அன்பானவர்களே, நாம் இந்த உலகத்தில் ஒரே ஒரு வாழ்க்கை, ஒரே ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை சீக்கிரமாய் கடந்து போகும். இயேசு கிறிஸ்துவுக்காக நீ எதை செய்தாயோ அது மட்டும்தான் நிலைத்து நிற்கும். நீதிமொழிகள் பதினொன்று முப்பது தெளிவாக சொல்லுகிறது, ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணி கொள்கிறவன் நாணமுள்ளவன். ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணி கொள்கிறவன் நாணமுள்ளவன். நம்ம இந்த எந்த அளவுக்கு நம்ம ஊழியத்தை செய்கிறோம், எந்த அளவுக்கு இயேசுநாதரை குறித்து மற்றவர்களுக்கு எடுத்து உரைக்கிறோம், மற்றவர்களுக்கு ஆண்டவரை பற்றி எடுத்து உரைக்கிறோம், அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்திலே ஒரு பெரிய மிகப்பெரிய வேலை என்றால் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிக்கிறதான் மிகப்பெரிய வேலை. எல்லா வேலைகளுக்கும் ஒரு கட்டம் வந்துவிடும். ஐம்பத்தெட்டா ரிட்டையர்மெண்ட், வீட்டில் போய் படுத்து தூங்கு. அறுபதா ரிட்டையர்மெண்ட், வீட்டில் போய் படுத்து தூங்கு. ஆனால் இந்த ஊழியத்துக்கு மட்டும் ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. வாழ்க்கை ஃபுல்லாக ஆண்டவரை பற்றி எடுத்து உரைக்க முடியும். எத்தனை பேரை கர்த்தருக்குள்ள வழி நடத்தி இருக்கிறாய், எத்தனை பேரை வ வழி நடத்தி இருக்கிறாய்? நல்லா யோசித்து பாருங்க. நீ இயேசு ஏற்றுக்கொண்டு இத்தனை வருஷம் ஆயிட்டு, உன்னால் ஒரு ஆளாவது கர்த்தருக்குள்ள கொண்டு வந்திருக்கியா? ஒரு ஆளாவது இயேசுநாதரை பற்றி சொல்லியிருக்கிறியா? பேங்க்கில் போனால் வேடிக்கையெல்லாம் பார்க்கலாம். பேங்க்குக்கு போனால் நிறைய வேடிக்கை காரியங்கள்லாம் காட்டுவாங்க. அதில் திடீர்னு சொல்வார், டோக்கன் நம்பர் டுவெண்ட்டி, நான் தான் சார். என்ன சார் செக் கொடுத்துருக்கீங்க? பேங்க் பேலன்ஸ் நில், ஒன்று கூட இல்லை உங்கள் பேங்க்கில், எப்படி கொடுத்தீங்க? இந்தா டோக்கனை கொடு. அதான் உட்காது. நம்ம அதே மாதிரி தான் கர்த்தர் நியாயம் தீர்ப்பில் உன்னை என்னை அழைக்கும் பொழுது எத்தனை பேர் வந்து சொல்ல முடியும், இவர் மூலமாக நான் ஏற்றுக்கொண்டேன், இவர் மூலமாக நான் இயேசு ஏற்றுக்கொண்டேன். எனக்கு அன்பானவர்களே, ஊழியம் என்பது பஞ்சு மெத்த வாழ்க்கை இல்லை. ஆனால் கர்த்தருக்காக நம்ம என்ன செய்கிறோம்? கர்த்தருக்காக நான் என்ன செய்கிறோம்? ஆரம்ப இயேசுவை ஏற்றுக்கொண்ட உடனே எனக்கு ஊழிய வாஞ்ச ரொம்ப பற்றி எரிந்தது. எப்படி ஊழியம் செய்யணும்னு ஒன்றும் தெரியாது, எப்படி சாட்சி சொல்லணும்னு சுத்தமாக தெரியாது, எப்படி பிரசங்கத்தை ஆரம்பித்து எப்படி முடிக்கணும்னு கூட தெரியாது. எதுவுமே தெரியாத நிலைமையில் இருக்கும்போது ஒருத்தர்கிட்ட கேட்டேன், ஐயா எனக்கு ஊழிய வாஞ்ச ரொம்ப இருக்குது. அப்போ அவர் சொன்னார், நீ ரட்சிக்கப்பட்ட கொஞ்ச நாள் தானே, நாலு மாதம் தானே ஆச்சு தம்பி, கவலைப்படாத, நாங்கள் ஜெபக்கூட்டம் நடத்துகிறோம், நீ இந்த இடத்த ஃபுல்லாக பெருக்கி பாயை போட்டு சேரை போடுன்னாரு. அதுதானே, அதை ஒழுங்காக பண்ணிட்டேன். நாட்கள் செல்ல செல்ல நானே சாட்சி சொல்லி பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு அண்மையானவர்களே, நாம் கர்த்தருடைய ஊழியத்தை சீரு சிறப்பும் செம்மையாக செய்ய வேண்டும். கர்த்தருக்காக நாலு பேருக்கு சொல்லணும், நாலு பேருக்கு எடுத்து உரைக்கணும். அதுதான் ஆசீர்வாதம், அதுதான் ஆசீர்வாதம். நம்மால் ஒரு பேர் தொடப்பட்டிருக்கிறாரா? என்னால் ஒரு மனிதனுக்கு ஆசீர்வாதமாக இருக்கா? என்னால் ஒரு ஆளுக்கு நான் ஆண்டவரை பற்றி சொல்லியிருக்கிறேன்னா, நான் ஏதாவது ஒரு விதத்தில் இயேசுநாதருக்காக ஏதாவது செஞ்சாயா? நியாயம் தீர்ப்பில் கேட்பார் கர்த்தர் உன்னை பார்த்து, மகனே மகளே, உனக்காக நான் ரத்தம் சிந்தினேன், உனக்காக நான் உயிரை கொடுத்தேன், உனக்காக நான் இவ்வளவு தியாகம் பண்ணி அந்த கல்வாரி சிலுவையில் தொங்குனேன், நீ எனக்காக என்ன செய்தாய்? நீ எனக்காக என்ன செய்தாய்? ஒரே ஒரு வாழ்க்கை, ஒரே ஒரு வாழ்க்கை சீக்கிரமாய் கடந்து போகும். இயேசு கிறிஸ்துவுக்காக எதை செய்தாயோ அது மட்டும்தான் நிலைத்து நிற்கும். வேறு எதுவுமே நிலைச்சு நிற்காது, வேறு எதுவுமே நிலைச்சு நிற்காது. எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். கர்த்தருக்காக நம்ம என்ன செய்கிறோம்? கர்த்தருக்காக நம்ம என்ன பண்ணுகிறோம்? ஆண்டவரே, நமக்காக என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர்? சாதாரண கைப்பிரதி கொடுக்குறோமோ, இல்லை ஆண்டவரை பற்றி சொல்கிறோமோ, ஊழியத்தில் நான் முதல் முதல் எனக்கு ஊழியம் என்னன்னு கூட தெரியாது. ஒருத்தர் கைப்பிரதி கொடுக்க போவார், அவருடைய ம கைப்பிரதி மூட்டைகள்லாம் நான் சுமந்துக்கிட்டு கூடவே போவேன். அதுதான் எனக்கு முதல் ட்ரைனிங். அதுக்கு பிறகு நான் படிப்படியாக ஆரம்பித்தேன். நம்ம ஆண்டவருக்காக செய்கிறதை கர்த்தர் பார்க்கிறார், கர்த்தர் பார்க்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் உன்னுடைய கா ஒவ்வொரு காரியத்தையும் கண்ணோக்கி பார்க்கிறார். நான் கல்லூரியில் இருந்த நாட்களில் என்னுடைய சீனியர், ஒன் இயர் சீனியர் எனக்கு அவன், அவனுக்கு பற்றி சொல்லும் பொழுதெல்லாம் அவன் என்னை ரொம்ப சித்திரவதம் பண்ணுவான். ரொம்ப ஏளனமாக பேசுவான், சித்திரவதம் பண்ணுவான். சரிடா இந்த பையன்கிட்ட பேசுகிறது ஆபத்து, ஆனாலும் என்னை விட போகிறதில்ல. நல்லா அவனுக்கு அவன் பின்னாலே துரத்தி துரத்தி சொல்லிக்கிட்டே இருந்தேன். அப்போ ஒரு தடவை அவன் ஃபைனல் இயருக்கு வந்த உடனே என்னை பார்த்து சொன்னான், ஏய் Jawahar, நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டான்டா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு. அப்போ ஒரு தடவை அவன்கிட்ட தற்செயலாக அவனை மீட் பண்ணி பேசிகிட்டு இருக்கும் போது அவன் சொன்னான், நீ என் சர்ச்சில் வந்து கன்வென்ஷன் ஸ்பீக்கராக வரப்போகிற அப்படின்னா. சரி, இப்போது பார்த்தான், இந்த டேட்டில் தானே நீ பேசுகிற, இந்த டேட்டில் நான் வரப்போகிறேன் அப்படின்ட்டான். வந்த உடனே நான் பேசுவதற்கு முன்பாக அவன் எந்திரிச்சு நின்னான். தலைமை போதகர் எந்திரிச்சு நின்னார். அவர் சொன்னார், Jawahar எனக்கு காலேஜில் ஒன்றா தெரியும், எனக்கு ஜூனியர் அவன், என் ஆண்டவரை பற்றி சொல்லுவான், அவனை ரொம்ப துன்புறுத்திட்டேன், இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், நான் இந்த லெவலுக்கு ஒரு பெரிய ஊழியக்காரனை வந்து நிற்கிறேன். கோட்டேரியில் உள்ள ஜீவனுடைய தேவனுடைய சபையினுடைய தலைமை போதகர் பால் கிருபாகரன் எனக்கு ஒன் இயர் சீனியர் காலேஜில் அவர் தான். இன்றைக்கும் பார்த்தா நல்லா நல்லா பேசுவான், நல்லா பேசுவான். ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்ம கர்த்தருக்காக உழைக்கிறதை கர்த்தர் பார்க்கிறார், கர்த்தர் பார்க்கிறார். எத்தனை பேர் ஆண்டவருக்குள்ள வழி நடத்தி இருக்கிறார், எத்தனை பேர் ஆண்டவருக்குள்ள கொண்டு வந்திருக்கிறார். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நான் இயேசுவை ஏற்றுக்கொண்ட உடனே ஒருத்தரும் என்னை உள்ள விட மாட்டாங்க, ஒருத்தரும் எனக்கு பிரசங்கம் பண்ணது அனுமதி கொடுக்க மாட்டாங்க, எங்கே போய் எந்த சர்ச்சிலையும் பேச முடியாது, எந்த ஜப கூட்டத்துலையும் என்னை விட மாட்டாங்க. ஏன்னா அப்போ தான் வந்திருக்கேன், எனக்கு ஒன்றும் தெரியாது. அப்போ எங்கேயாவது ஒரு மீட்டிங் வைப்பாங்களா? ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நான் என்ன பண்ணுவேன்னா, அப்படி ரோட்டில் அப்படி நடந்துக்கிட்டே இருப்பேன். நடந்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே போர்டு போட்டிருக்கோம், சிவாஜி ரசிகர் மன்றம். உடனே உள்ளே போயிடுவேன். உள்ளே போய் அவங்களுக்கு போய் எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிருவேன். சொல்ல ஆரம்பிக்க ஆரம்பிக்க அதன் மூலமாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அதன் மூலமாக சிவாஜி ரசிகர்களெல்லாம் கிறிஸ்து இயேசுநாதர் ரசிகராக மாற்றினேன். அது கொண்டு வந்த பிறகு இன்றைக்கி அவங்கெல்லாம் பாஸ்டர்ஸாக இருக்கிறாங்க, ஊழியக்காரங்களாக இருக்கிறாங்க. என்னை பார்க்கும் போதெல்லாம் சொல்லுவாங்க, தலை நீ எங்களெல்லாம் கொண்டு வந்துட்டடா, நீ அந்த மாதிரி தான் இருக்கன்ட்டு. அது எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி தெரியுமா? அநேகர் நீதிக்குட்படுத்துகிறவர். கர்த்தருக்கா வைராக்கியமாக இருக்க வேண்டும், கர்த்தருக்கா வைராக்கியமாக இருக்க வேண்டும். அதுதான் முக்கியமான ஒரு காரியம். அருள்நாதர் இயேசுனுடைய இறுதி கட்டளை, மே பரலோகத்துக்கு போகிறதுக்கு முந்தி சீஷர்களை பார்த்து சொல்கிறாரு, உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்றார். இன்று எல்லா கிராமங்களிலும், எல்லா பட்டி தொட்டிகளிலும், அனைத்து மலைகளிலும், எல்லா தீவுகளிலும் அருள்நாதர் இயேசுனுடைய பேர் பிரஸ்தாபமாகிவிட்டது. எல்லா இடங்களிலும் கர்த்தருடைய பேரை அறிவிக்கப்படாத இடமே கிடையாது, கிடையாது. எல்லா இடத்துலையும், எல்லா இடத்துலையும், எல்லா இடத்துலையும். நான் வட மாநிலத்தில் இருந்த பொழுது பல முறை நார்த் இந்தியாவில் இருந்திருக்கேன். அப்போது நான் சொன்னேன், நம்ம எல்லாரும் இந்தியாவினோட ஒவ்வொரு மாநிலத்தை சேர்ந்தவங்க. நீ பஞ்சாப், நீ ஹரியானா, நீ மகாராஷ்டிரா, நீ கோவா, நீ ஆந்திரா, நான் தமிழ்நாடு. நம்ம எல்லாரும் நம்ம தாய்மொழியில் ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணலான்ட்டு நம்ம என்ன ஜெபிக்க போகிறோம்? நம் நாட்டு மக்களுடைய ரட்சிப்புக்காக. பஞ்சாப்காரன் ஆரம்பித்தான், அப்படி கதறி கதறி பஞ்சாப் மொழியில் ஜெபம் பண்ணான். ஹரியானாக்காரன் ஜெபம் பண்ணான், மகாராஷ்டிராக்காரன் ஜெபம் பண்ணான், ஆந்திரா மாநிலத்தில் உள்ள மகன் ஜெபம் பண்ணார், நான் ஜெபம் பண்ணேன். என் ஆண்டவராக இயேசுனுடைய மனம் குளிர்ந்திருக்கும். எல்லா பாஷைக்காரர்களிலும் எல்லா பகுதியில் உள்ள மக்களும் சத்தியத்தை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கிறது. ஹல்லேலூயா. எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? எவ்வளோ பெரிய சந்தோஷம் தெரியுமா? இன்று உலகம் முழுவதும், உலகம் முழுவதும் சத்தியத்தை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கிறது.
ஐயாவுடைய இறுதி கட்டளை, உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எழுபத்தி நான்காம் ஆண்டு நான் குழுவாக சென்று கிராமம் கிராமமாக போனேன், பட்டி தொட்டிக்காக போனேன். கிராமத்தில் உள்ள நுழைஞ்சி யாரும் போக முடியாத காட்டுக்குள்ளே போயிட்டேன். போயிட்டாங்க, எல்லாரும் உட்காந்துருக்கிறாங்க. அப்போது இயேசுநாதரை பற்றி பறைசாற்றுறேன், ஆண்டவரை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறேன். அப்போ அங்கே ஒருத்தர் செல்ல எல்லாரும் ஆர்வத்தோடு கேட்ட உடனே சொன்னாங்க, ஐயா இயேசுநாதரை நாங்கள் கும்பிட்டா நாங்கள் கறி மீன்லாம் திங்கலாமா அப்படின்னாங்க. அப்போ தான் எனக்கு அதிர்ச்சி ஆயிட்டு, அடா பாவி, இவனுக்கு இயேசுவை பற்றி தெரியவே இல்லை, தெரியவே இல்லை. பா அதுவும் குக் கிராமத்துக்கு போயிட்டேன். குக் கிராமத்தில் போய் அப்போ தான் தேர்தல் நடக்குது, நான் பிரசங்கம் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா மக்கள் என்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் சொல்கிறீங்களா ஐயா இயேசுநாதர் அவர் தேர்தலில் என்ன சின்னத்தில் நிற்கிறாருன்னு? நான் சொன்னேன், இல்லைம்மா அவர் கடவுள்மா, அவர் அரசியல்வாதி கிடையாதுமான்ட்டு. அப்போ தான் நான் யோசித்தேன். அவங்க சொன்னாங்க, நீங்கள் தான் ஏன் முதல் ஆளாக இங்கே வந்து சொல்கிறீங்க. எனக்கு அன்பானவர்களே, ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட வேண்டும். ஒரு முறை கூட இயேசு என்ற பேரை தெரியாத மக்கள் நம்முடைய நாட்டில் இருக்கிறார்கள், நம்முடைய நாட்டில் இருக்கிறார்கள். அத்தனை இடங்களுக்கும் கர்த்தருடைய மாபெரும் கிருபையினால போக கர்த்தர் எனக்கு கிருபை கொடுத்தார். எவ்வளோ பேரின்ப பாக்கியம் தெரியுமா? ஒரு சந்தோஷம். அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் பிதாவினுடைய ராஜ்யத்தில் சூரியனை போல் பிரகாசிப்பார்கள். எத்தனை பேரை கர்த்தருக்குள்ள வழி நடத்தினாய், எத்தனை பேரை கர்த்தருக்குள்ள கொண்டு வந்துறீங்க, எத்தனை பேர், எத்தனை பேர். கர்த்தர் அதை பார்க்கிறார், கர்த்தர் அதை பார்க்கிறார். உன்னுடைய தலையில கிரீடத்தில் முத்துக்கள், என்ன முத்துக்கள்? நீ எத்தனை பேரை கொண்டு வந்தாயோ அத்தனை முத்துக்கள், வைர முத்துக்களை விட விலையேற பெற்ற முத்துக்கள். நம் கர்த்தருக்காக எதையாவது செய்கிறோமா? கர்த்தருக்காக எதையாவது வாழ்க்கையில் சாதனை புரிந்திருக்கிறோமா? நிச்சயமாக நமக்கு ஆசீர்வாதம் உண்டு. எனக்கு அன்பானவர்களே, நீதிமான் தன் உத்தமத்தில் நடக்கிறான், அவனுக்கு பின் அவன் பிள்ளைகள் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். கண்கள் மூடி ஜெபம் செய்வோம். வானத்தையும் பூமியும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, என்னுடைய சபையில் இருக்க ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் ஆண்டவரே உமக்காக எழும்பி பிரகாசிக்கிற உம்முடைய நாமம் மகிமைப்படுகிற ஊழியத்தில் தீவிரமாய் ஈடுபடும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொருவரும் ஆண்டவரே வாயை திறந்து ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண கிருபை தாரும். ஏசப்பா, நீங்க சொன்ன வார்த்தையை நாங்க நிறைவேற்ற எங்களுக்கு உதவி செய்யும். அப்பா, எங்களால் முடிந்த அளவுக்கு நாலு பேருக்கு சொல்ல கிருபை தாங்க. இயேசுவின் கரத்தில் எங்களை தரமட்டமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய ஆலோசனை மார்க் பதினாறு பதினைந்து எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் கடைபிடித்து நிறைவேற்ற கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.